ஹாய் ஹலோ வணக்கங்க. இப்போ நம்ம சென்னையில தான் இருக்கோங்க. உங்களுக்கு போகிற பக்கம் அழகா ஒரு பயாலஜி சொல்லி தரட்டுமா? என் பின்னாடி என்ன இருக்கு பார்த்தீங்களா? செடி மறை நின்ற பின்னாலும் இலை தூறும் துளி அழகு அப்படியே பாட்டு பாடிட்டே. இது என்ன பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சு பழம். ஓகேவா? கஸ்டர்ட் ஆப்பிள்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இதோட பொட்டானிக்கல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனானா ஸ்குவாமோசா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது நல்லா பழுக்கல பார்த்துக்கிடுங்க, விளைஞ்சுதான் இருக்கு. இதுல நீங்க சாப்பிடும் போதெல்லாம் சாப்பிட்டவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஒவ்வொன்றையும் புடுங்கி புடுங்கி வரும்போது உள்ள ஒவ்வொன்றுக்குள்ளாடியும் ஒவ்வொரு சீடு இருக்கும். அதாவது அந்த விதை கொட்டை இருக்கும் பார்த்தீங்களா? இது என்னன்னா இது எல்லாம் சேர்ந்து இந்த ஃப்ரூட்டை நம்ம என்ன சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகேட் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரே ஒரு ஃப்ளவர் தான், அதுக்கு உள்ளாடி நிறைய ஓவரிஸ் இருக்கும். இப்போ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பழம் தானே, ஆனா உள்ளாடி வந்து எவ்வளோ சீடு இருக்கும் திங்க் பண்ணி பாருங்க. அப்போ ஒரு ஃப்ளவர், அதுக்கு உள்ளாடி நிறைய மல்டிபிள் ஓவரிஸ் இருக்கும். சரியா? ஸோ அந்த ஃப்ரூட்டை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா அக்ரிகேட் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இந்த அக்ரிகேட் ஃப்ரூட்டுக்கு வேற ஏதாவது எக்ஸாம்பிள் தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அது மாதிரி இதை வந்து உங்க உங்க ஊர்ல என்ன பேர் சொல்லுவீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க ஊர்ல நாங்க இதை பாஞ்சு பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய இடங்கள்ல முந்திரி பழம்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ராமர் சீதாப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க, சீதாப்பழம்னு சொல்லுவாங்க. வேற ஏதாவது நேம் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. செலக்ட் பண்ணுங்க. Thank you.